நம்ம இன்றைக்கி ஒரு ஜூஸியான ஒரு சூப்பரான எளிய முறையில் ஒரு ப்ரௌனி செய்ய போகிறோம். கேக்கு செய்ய தெரியாதவங்க கூட இந்த கேக்கு செஞ்சு சாப்பிட்லாம். வீடியோவில் போகலாமா? Welcome back my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? ப்ரௌனி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? அதுக்கு முக்கியமானது வந்து சாக்லேட் சிப்ஸு இல்லைன்னா பார் சாக்லேட், அதாவது குக்கிங் சாக்லேட்னு இங்கே சொல்லுவாங்க. Dark chocolate, குக்கிங் சாக்லேட்னு சொல்லுவாங்க. அது வந்து நான் வந்து நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். சாக்லேட் சிப்ஸ் வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து சாக்லேட் சிப்ஸ் வந்து குறவாக இருந்ததுனால நான் அதை போட்டிருக்கிறேன். அந்த பாராக இருந்துச்சுன்னா நீங்கள் நூற்றி ஐம்பது கிராம் நூற்றி ஐம்பது கிராமுக்கு ரெண்டு பார் விற்பாங்க. அதை கூட வாங்கி நீங்கள் ரெண்டு இது போடலாம். நம்ம ஒரு கிலோ ப்ரௌனி இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு நம்மளுக்கு சாக்லேட் சாக்லேட் குக்கிங் சாக்லேட்டு இல்லைண்டா வந்து சாக்லேட் சிப்ஸ் வந்து உங்களுக்கு முந்நூறு கிராம் வேணும். அப்புறம் நம்மளுக்கு Butter, அதுக்கு அடுத்தது வந்து Butter வேணும். Butter வந்து நீங்கள் ஐஸ்லேருந்து எடுத்து வெளியே வச்சுருங்க. ஒரு மணி நேரம் முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. இது வந்து நம்மளுக்கு தேவை வந்து இரநூறு கிராம் வேணும். நம்ம வந்து ஒரு கிலோ ப்ரௌனி செய்ய போகிறோம். கண்டிப்பாக நம்ம ஊரில் இரநூறு கிராம் வேணும். இது இல்லை அப்படின்னா எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இப்போ நம்ம வந்து தண்ணியை கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சு இந்த சாக்லேட்டு டார்க் சாக்லேட்டாக இல்லை சிப்ஸா, சாக்லேட் சிப்ஸாக எதாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு கிலோ ப்ரௌனி செய்கிறதுக்கு நம்ம வந்து முந்நூறு கிராம் கண்டிப்பாக நம்ம போடுறோம். அதை போட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணியிலே வச்சு இந்த பட்டரையும் அதில் போட்டு நீங்கள் வந்து நல்லாவே கரைக்கணும். மைக்ரோ ஓவன் இருந்தால் நீங்கள் அதில் கூட செய்யலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதில் நீங்கள் கரைச்சிக்கிறங்க. இல்லைன்னா பட்டரை வந்து லேசாக அப்படியே மெதுவாக உருக்கிட்டு அந்த சூட்லேயே வந்து இந்த சாக்லேட் சிப்ஸ், இந்த சாக்லேட் சாக்லேட்டை நீங்கள் போடுங்க. சாக்லேட் சிப்ஸ் இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கிறங்க. நான் எப்பவும் போலயே ஹாட் வாட்டரை வச்சு அது மேலே அந்த கோப்பையை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இப்போ வந்து அடுப்பை வந்து மெதுவாக குறைச்சிருங்க. இந்த சூடே போதும் நம்மளுக்கு. நான் குறைச்சி வச்சுருக்கிறேன், மெதுவாக குறைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு கண்ணில் மட்டும் எனக்கு எரியுது. இதை அப்படியே வச்சுட்டு மற்ற வேலையை கூட நம்ம பார்க்கலாம். ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் ஆகாது. இப்போ நம்மளுக்கு கரைஞ்சிருச்சு. கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கு கரைஞ்சிருச்சு பாருங்களேன். நல்லா தண்ணி கொதிச்சிச்சு, அவ்வளோதான். இதை இப்போ நீங்கள் அப்படியே கலக்க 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 அந்த சூட்லேயே உங்களுக்கு என்ன செய்யும், நம்மளுக்கு கீழே தண்ணி தான் இருக்குது, சூட்லேயே உங்களுக்கு என்ன செய்யும், நல்லாவே கரைஞ்சிரும். பட்டரும் சாக்லேட்டும் ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். ஓகேயா? இது ஆறுனதோட கூட நீங்கள் இதிலே கலந்து கூட நீங்கள் செய்யலாம், மிக்ஸ் பண்ணலாம். ப்ரௌனி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிப்பா, ரொம்ப சிரமம் கிடையாது. கேக்கு மாதிரிலாம் ரொம்ப கஷ்டமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை இப்போ நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். மாவு மாவு வந்து நான் இரநூறு கிராம் மாவு போடுறேன். ஓகே, அரை கிலோவுக்கு நம்மளுக்கு நூறு கிராம் மாவு தாராளமாக போதும். மைதா மாவு போடுங்க, இல்லை கேக் மாவு இருந்தால் போட்டுக்கிறோங்க. இரநூறு கிராம் போடுறேன். ரெண்டு கப்பு மாவு எனக்கு இரநூறு கிராம் கரெக்டாக வரும். அதை போடுங்க. அப்புறம் Chocolate powder chocolate powder cocoa powder இருக்குல்ல, அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இந்த சா இந்த கோகோ பவுடர் வந்து நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் போடுங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அது கணக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. ஒரு கிலோவுக்கு ஸ்பூனு கணக்குன்னா அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. அதுக்கப்புறம் பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு கூட நீங்கள் போட்டுக்கிறலாம். இது இயற்கை போட மாட்டாங்க, ஆனால் நான் போடுவேன். ஓகேயா? அது அப்புறம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதை தனியாக வச்சுருங்க. அப்புறம் முட்டை முட்டை நம்ம இதுக்கு வந்து கண்டிப்பாக நாலு முட்டை போடுறோம். பெரிய முட்டையாக இருந்தால். எனக்கு சின்ன முட்டைனால நான் அஞ்சு முட்டை போடுறேன். முட்டை இல்லாமல் எப்படி செய்கிறேன்னு நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை. நீங்கள் வேண்டாம் இதுக்கு பதிலாக வேண்டாம் தயிரை போட்டு செஞ்சு பாருங்கப்பா. நான் ட்ரை பண்ணலை. இது நீங்கள் ஆர்டர் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுடைய விருப்பத்துக்கு செய்யுங்க. முட்டை சாப்பிடாதவங்களுக்கு நீங்கள் தயிர் இது பண்ணி கூட செய்யலாம். அப்புறம் நம்ம ஒரு கிலோ செய்கிறனால ரெண்டு ஸ்பூன், அதாவது அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எசன் வெனிலா ஊற்றுறேன். அரை ஸ்பூனு தான், அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் ரெண்டு தடவை ஊற்றுறேன். ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுங்க. எசன் வெனிலா போட்டு லைட்டாக நான் வந்து இந்த விஸ்கை வச்சு லைட்டாக தான் நான் அடிக்கிறேன். ரொம்ப வேகமாலாம் நான் அடிக்கலை. உங்களுக்கு எலக்ட்ரிக் இது இருந்தால் கூட ஃபிட் ஃபிட் இருந்தால் கூட நீங்கள் ஃபிட் பண்ணிக்கிறலாம். நான் அந்த அளவுக்குலாம் செய்யலைப்பா, சரி வீட்டுக்கு தானே செய்கிறோம் அப்படின்ட்டு. அப்புறம் தூள் சீனி தூள் சீனி வந்து நீங்கள் போடுறது வந்து
வெள்ளை சீனியை வந்து மிக்சியில் போட்டு தூள் பண்ணி போட்டுருங்க. நூற்றி ஐம்பது கிராம் போடுங்க. அப்புறம் நாட்டு சக்கரை இல்லைன்னா ப்ரௌன் சுகர் அது ஒரு நூற்றி ஐம்பது கிராம் போடுங்க. மொத்தத்தில் சீனி போடுறது நம்ம வந்து முந்நூறு கிராம் போடணும்.
எல்லாமே நம்ம நாட்டு சக்கரை ப்ரௌன் சுகர் போடலாம். ஆனால் இனிப்பு நறுக்குன்னு இருக்காது. அதுக்கு நம்ம வெள்ளை சீனியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு இனிப்பு நல்லா நறுக்குன்னு இருக்கும். ஓகேயா? இது ஃபிட்டர் வச்சுலாம் வந்து நான் வந்து இது பண்ணலை. இந்த விஸ்க்கு வச்சு தான் நான் வந்து லேசாக தான் அடித்தேன். ரொம்ப இதெல்லாம் நான் அடிக்கலைப்பா, இதுவே போதும், அவ்வளோ. உங்களுக்கு இனிப்பு குறைச்சி வேண்டாம், ஒரு ஐம்பது கிராம் சீனியை குறைச்சிக்கிறேங்க. இப்போ நம்ம இதை ஊற்றி நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவு நல்லா ஆறணும். அது கொஞ்சம் ஆறிடணும். ரொம்ப சுட சுட ஹாட்டாக ஊற்றிடாதீங்க. நல்லா ஆறின பிறகு அந்த விஸ்கை வச்சு இல்லை ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இன்னும் கடைசியில் நம்மளுக்கு இருக்கிறது மாவு, அதாவது மைதா மாவும் கோகோ பவுடரும் நம்ம வந்து சலிச்சு வச்சுருக்கோம்னா அதை நம்ம போடுறோம். ரெண்டு கப்பு மைதா மாவும் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கோகோ பவுடரும் போட்டிருக்கோம். நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் போட்டு நம்ம வந்து சலிச்சு வச்சுருக்கிறோம்ல அதை போடுங்க. ஒரு கா கப்பு போட்டால் கூட போதும்ப்பா. கோகோ பவுடர் ரொம்ப அதிகமாக வேண்டாம். லேசாக கசப்பு தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்ப்பா, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பிஞ்சு உப்பு போடுங்க. நான் எப்போவுமே வந்து கேக்கு செய்யும்போது லைட்டாக உப்பு போட்டுருவேன். அதனால் உப்பு நான் கொஞ்சமாக போடுறேன். நான் பேக்கிங் சோடா இல்லை பேக்கிங் பவுட்ரு எப்போவும் கொஞ்சோண்டு போடுறது தான் வழக்கம். அதனால் நான் கொஞ்சோண்டு போட்டிருக்கிறேன். நீங்கள் அது மானாட்டாக ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கரண்டி எடுத்து வச்சு நல்லா அந்த கீழெல்லாம் மாவு சில நேரத்தில் தங்கிரும். அந்த மாதிரி தங்கக்கூடாது. நல்லா கரண்டியை வச்சு நல்லாவே இது பண்ணி விட்ருங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து கையில் தான் அடிக்கிறோம். ஓகேயா?
நல்லா மிக்ஸ் ஆன பிறகு ட்ரேயை வந்து சூஸ் பண்ணி ஒரு பட்டர் பேப்பரை போட்டு ஊற்றிடுங்க. அதுக்கடுத்து வந்து ட்ரேயில் வந்து லைட்டாக எண்ணெயோ பட்டரையோ தடவிட்டு ஒரு பட்டர் பேப்பரை போட்டுருக்குறேங்கப்பா. போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கேக் வந்து ஈஸியாக நீங்கள் தூக்கி கீழே வைக்கலாம். இல்லைன்னா இது வந்து ஒரு மாதிரி நொறுங்கின மாதிரி ஆயிரும். அதில் கவனமாக இருங்க. இந்த மாதிரி ட்ரேயாக இருந்தால் ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து எட்டுக்கு எட்டு, உயரம் கம்மி. இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து உயரம் கூட இதே அளவு தான், எட்டுக்கு எட்டு தான். அகலம் எட்டுக்கு எட்டு இந்த மாதிரி வாங்கி உயரம் கம்மியாக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ப்ரௌனிக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ப்ரௌனி வந்து நம்மளுக்கு பொங்காது, ஒன்றும் செய்யாது. அதனால் உங்களுக்கு அந்த உயரமே இருந்தாலே போதும். அப்போ தான் ஈஸியாக நீங்கள் வந்து கட்டிங் பண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், உடையாது. இது வந்து அரை கிலோ உள்ள கேக்குகளை ஊற்றலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து வட்டம் இல்லாமல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த கட்டிங் பண்ணையில் உங்களுக்கு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி உள்ள ட்ரேயில் ஊற்றிக்கிறணும். வட்டமாக உள்ளதில் ஊற்றக்கூடாது இந்த ப்ரௌனிலாம். அந்த பட்டர் பேப்பர் போடும்போது இந்த மூலையில் வந்து லேசாக இப்படி கட்டிங் பண்ணி இப்படி சொறி விட்டுறலாம். இப்படி மூலையில் வந்து இப்படி வெட்டு நாலு மூலையில் இப்படி வெட்டு மாதிரி இப்படி விட்டுறணும். அப்போ உங்களுக்கு நல்லாவே அது இருந்துக்கிறோம். ஓகேயா? இது நம்ம வந்து நூற்றி ஐம்பது டிகிரியில் நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நிமிஷம் நீங்கள் வைங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு கிலோ ப்ரௌனி அருமையாக உங்களுக்கு வெந்துடும். உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமுமே வேண்டாம். சரியா? கரெக்டாக உங்களுக்கு வெந்துடும். ரொம்ப வெந்துச்சு அப்படின்னா மேலே உள்ளதெல்லாம் உங்களுக்கு விரிஞ்சிரும். கேக் வந்து அப்படியே கிரேக் மாதிரி விடும். மேலே உள்ளதெல்லாம் அப்படியே பொறு பொறுன்னு போயிடும். அதில் கவனமாக இருங்க.
நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடியே அவனை முதல்ல தட்டி விட்டுறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடியே நம்ம எப்போவுமே அவனை தட்டி விட்டுறணும். அப்புறம் தான் இதை கொண்டே வைக்கணும். ஓகே, அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணிக்கணும். அப்படி பார்த்தா நான் கரெக்டாக ஐம்பது நிமிஷம் எனக்கு ஆயிருக்கு.
இப்போ கரெக்டாக நம்மளுக்கு ஐம்பது நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த அடித்து அடித்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் வந்து எடுத்துட்டேன். ஆனால் அடி நம்ம அவன் அடித்து ஒரு பத்து நிமிஷம் சென்று எப்போவுமே நீங்கள் கேட்க வெளியாக்குங்க. சரியா? நம்மளுக்கு அவசரமாக கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்கிறனால இதை நான் சீக்கிரம் இது பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் இந்த குச்சியை வச்சு குத்தி பாருங்கள். ஏற்கனவே நான் குத்தி பார்த்தது வந்து அது இருக்குது. இப்போ நான் குத்தி பார்த்தேன், அந்த அளவுக்கு லேசாக லேசாக ஜூஸியாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும், நம்மளுக்கு லேசாக இருக்கணும். அப்போ அந்த சூட்லேயே அது வெந்துடும். சரியா? அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம ப்ரௌனி செய்கிறது. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நீங்கள் ஆர்டர்கள் கூட நீங்கள் எடுக்கலாம். முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். ப்ரௌனியை முதல்ல சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஓகே இருந்தால் நீங்கள் செய்யுங்களேன். பிஸ்னஸாக கூட செய்யலாம். சைட் பிஸ்னஸாக வீட்டில் இருக்கவங்க கூட இதை வந்து செய்யலாம்ப்பா. இப்போ தான் நிறையா வெப்சைட்லாம் இருக்குல்ல, அதில் போடுங்க. இப்போ நல்லா ஆறுன பிறகு நீங்கள் கட்டிங் பண்ணுங்கள். வெது வெது பருகள் கட்டிங் பண்ணால் கொஞ்சம் இந்த மேலே உள்ளதெல்லாம் கொஞ்சம் நொறுங்கும், அதை பார்த்துக்கிறங்க. உங்களுக்கு தக்கன பீசஸாக போட்டுக்கிறோங்க. உங்கள் பிள்ளைங்க விரும்புகிற தக்கன போட்டுக்கிறோங்க. நீங்கள் ஆர்டர் எடுத்தீங்கன்னா அவங்க எப்படி பீசஸ் கேட்குறாங்களோ அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை விட சின்னதாக கூட நீங்கள் போடலாம். அது உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சாய்ஸ். இது மேலே குக்கிங் சாக்லேட்டோட காய்ச்சி கூட மேலே ஊற்றலாம். இவ்வளோதாப்பா நம்மளுடைய வேலை, ப்ரௌனியோடைய வேலை. ரொம்ப அருமையாக நம்மளுக்கு ரெடியாகி செட் ஆயிடுச்சு. இப்படி தான் செய்கிறது. ஓகேயா? டப்பாவில் வச்சு அனுப்புறதுக்கு உடனே சுட சுட நீங்கள் வந்து பேக் பண்ணக்கூடாது. நல்லா ஆறணும். ஒரு ஆறு மணி நேரம் மாதிரி ஆறணும். அதே மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் சென்று சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஆறி போய் நல்லா செட் ஆன அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க வளமுடன்.